நான் வந்து இன்றைக்கி இந்த கேஸ்ட்டு சென்சஸ் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கேஸ்ட்டு வந்து அந்த கணக்கு எடுக்கிறாங்க, சென்சஸ் வந்து கணக்கு எடுக்கிறது வந்து ரெகுலராக இது வந்து நடந்துகிட்டு இருக்கிறது தான் அது ஆரம்பத்துலேருந்தே. இப்போ வந்து கொஞ்சம் வருஷங்களாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து 1951இல் வந்து இது எடுக்கப்பட்டது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இது சென்சஸ். இது இந்த கவர்மெண்ட் வந்து இது வந்து சடனாக வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கு. எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அந்த இது இருந்திருக்கு, அந்த சென்சஸ் எடுக்கிறது. இப்போ 1961இல் வந்து அதர் மற்ற எல்லா ஸ்டேட்ஸும் வந்து அவங்கவுங்க விருப்பப்படி வந்து சென்சஸ் எடுத்துக்கலாம். அதாவது வந்து அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டி மற்றவங்களோடது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுத்துருந்தது. இப்போ மோர் தேன் 6 டிகேட்ஸ், அதாவது 60 இயர்ஸுக்கு மேலே ஆகி இப்போ வந்து புதுசாக திரும்பி வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நேஷன் வைடில் வந்து சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத. இது வந்து எதுக்குன்னா டேட்டா கலெக்ஷனுக்காகவும், எவ்வளோ பேர் எந்தெந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அப்படிங்கிறத அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. இது லாஸ்ட் அட்டம்ப்ட் வந்து எப்போ நடந்திருக்குன்னா வந்து 2011இல் வந்து இது நடந்திருக்கு. 2021இல் நடக்க வேண்டியது அது வந்து எடுக்காமல் இந்த கொரோனா பேண்டமிக் டைம் அப்படிங்கிறனால அந்த டைமில் வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. கேஸ்ட்டு சென்சஸ் அப்படிங்கிறது வந்து என்ன எதில் இன்வால்வ் ஆகுது அப்படின்னா வந்து சிஸ்டமேட்டிக்காக வந்து நம்ம இண்டிவிஜுவல்ஸோட ஐடென்டிட்டி, அப்புறம் கேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெக்கார்டில் வைக்கும்போது அது வந்து எக்கனாமிக், சோஷியல் எக்கனாமிக்காகவும் பொலிட்டிக்கலாகவும் வந்து அது நம்மளுக்கு வந்து நல்ல க்ரோத்தை கொடுக்கும். இப்போ ரிசர்வேஷன்லாம் வந்து ஒரு சிலருக்கு தான் கிடைக்குது அப்படிங்கிறனால இந்த டேட்டா கரெக்டாக இருந்ததுன்னா அந்தந்த கேஸ்ட்டுக்கான அந்தந்த ஃபெசிலிட்டிஸு, பெனிஃபிட்ஸு எல்லாமே கிடைக்குங்கிறதுக்கு தான் இதை வந்து சொல்கிறாங்க. ஈக்குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் இது வந்து எடுக்கிறாங்க. இது வந்து எஜுகேஷனுக்கு, health care, nutrition, social protection, இது வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த இன்ஈக்குவாலிட்டிஸ் வந்து இதெல்லாம் வந்து போக்குறதுக்கு, ரிலீஜியன், அப்புறம் வந்து ரீஜியன், இதை இப்போ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் ஆகுது. இது வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இது, இந்த சென்சஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது, கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது. இது வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கான கம்யூனிட்டிஸை வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னாலும் சிலர் என்ன, சில பேரோட இது என்னென்னா அது கேஸ்ட்டை வந்து டிவிஷன் பிரித்து பார்க்குறது, அது டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இந்த டேட்டாஸ்லாம் வந்து எப்படி வந்து இதை கலெக்ட் பண்ணுவாங்க, எப்படி கேட்டகரைஸ் பண்ணுவாங்க, எப்படி அப்ளை பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து இது வரைக்கும் இனி கிளாரிஃபிகேஷன் இனி கொடுக்கல. இனிமே தான் எல்லாத்தையுமே இது வந்து வெறும் சும்மா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சென்சஸ் எடுக்க போகிறோம் நாங்கள் கேஸ்ட்டோடது அப்படின்னு சொல்லி. அவங்க வரும்போது எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம கொடுக்க வேண்டி வரும். அப்புறம் வந்து எல்லாத்தோடதையும் அப்புறம் வந்து இது இவன் பார்டரில் வந்து நம்மளுக்கு ஜம்மு அண்ட் பாகிஸ்தான் அந்த இது வந்து இப்போ பார்டரில் ப்ராப்ளம் பண்ணி போயிட்டுருக்கறதுனால பேட்டில் அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு டீட்டெயில்ஸாக கொடுத்தோன்னா ஈஸியாக இருக்கும். அது அவங்களுக்கும் வந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு, நம்மளுக்கும் வந்து ஏதாவது பெனிஃபிட்ஸ் வரணுன்னா கரெக்டாக வந்து சேர்ந்துரும். இப்போ வந்து இது இவ்வளோதாங்க. இந்த சென்சஸ் பற்றி, கேஸ்ட் சென்சஸ் பற்றி இவ்வளோ தான் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. இப்போ வந்து இனிமேல் ஏதாவது வந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.